உயிர் தந்த அன்னை தந்தையையும் உயிரான அன்னை தமிழுக்கும் முதல் வணக்கம். இந்த ஒரு சிறந்த இனிய விழாவை நெறிப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கின்ற விழா தலைவர் திரு சிவபாலு ஆசிரியர் அவர்களுக்கும், விழா நாயகன் திரு அகில் அவர்களுக்கும், இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற உரையாற்ற இருக்கின்ற பேராளுமை மிக்க பெருமக்களுக்கும், அவையிலே கூடியிருக்கின்ற என்னுடைய பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய பேராசிரியர் ஸ்ரீதாஸ் உள்ளிட்ட அத்துணை அறிஞர் பெருமக்களுக்கும், இங்கே கூடியிருக்கின்ற ஆன்றோர்கள் சான்றோர்கள் அனைவருக்கும் எனது அன்பும் வணக்கமும். நான் இந்த மண்டபத்துக்குள் நுழைந்த போது ரஞ்சனி போய்விட்டார் நினைக்கின்றேன். ரஞ்சனி அவர்கள், ஸ்ரீ ரஞ்சனி அவர்கள் கையிலே ஒரு கொப்பி டப்பாவோடு நின்று கொண்டிருந்தார். எனக்கு தூக்கம் வர்றதில்லை, யாரோ கோப்பியம் தந்து விட்டார்கள், என்ன செய்வதென்று நான் சொன்னேன். ஒன்றுக்கும் பயப்படாமல் தைரியமாக குடியுங்கள், இங்கே உங்களை அது விழிக்க வைத்திருக்கும், தூக்கம் வராமல் என்று. அத்தோடு என்னுடைய பேச்சுக்கு முன்னதாக இங்கே இந்த முழவு சத்தத்தோடு கனிவிமலநாதன் உங்களை தட்டி எழுப்பி விட்டிருக்கிறார். அதற்கும் நன்றியை கூறிக்கொண்டு இன்றைய இந்த விழாவிலே நீலாவணனா அல்லது நீலவாணனா, நீலாவணையா அல்லது நீலாவணமா, தமிழ்நாடா இந்தியாவா என்ற பல சர்ச்சைகளுக்கு நாங்கள் கொஞ்சம் உதயன் ஆசிரியர் சொன்னது போல நீலாவணன் பற்றி கொஞ்சம் அவதானமாக இருங்கோ. நீலாவணன் என்றால் நீலா நிலாவண வாணனா என்று இல்லாமல் கொஞ்சம் அவதானமாக பேச வேண்டியதாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த இதழ் வெளியிட்டு வைக்கப்பட இருக்கின்ற இந்த விழாவிலே வெளியீட்டுரை நிகழ்த்துவதற்காக எனக்கு இந்த அரிய வாய்ப்பினை தந்ததற்காக இலக்கிய வெளி சஞ்சிகை குழுமத்தினருக்கும் அதன் முதன்மை ஆசிரியர் திரு அகில் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை முதலிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். அகில் அவர்கள் இங்கே எல்லோரும் கூறியது போல இங்கே ஏறக்குறைய பதினைந்து உரையாளர்கள் வாழ்த்துரை, ஆய்வுரை, வெளியீட்டுரை, நன்றியுரை, வரவேற்புரை என்று ஏறக்குறைய பதினைந்து உரையாளர்கள் இருக்கின்றார்கள். நிச்சயமாக கூறியது கூறல் என்ற அந்த குற்றம் இருக்கும், பொறுத்து கொள்ளுங்கள். இந்த விழாவுக்கு நாயகனாக இருக்கின்ற அகில் அவர்கள் எல்லோரும் இங்கே குறிப்பிட்டீர்கள், ஒரு சிறந்த ஒரு செயல் வீரர். எத்தனையோ குடும்ப பளு, வேலை பளு, அவற்றிற்கு மத்தியிலும் ஒரு சிறந்த ஒரு அரிய இலக்கிய பணியை ஆற்றி கொண்டிருக்கின்றார். ரொறன்ரோ Tamil சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவராகவும் அத்துடன் இந்த இலக்கிய வழி சஞ்சிகையின் முதன்மை ஆசிரியராகவும் சிறப்பான ஒரு பணியை செய்து கொண்டிருக்கின்றார். அகனி அவர்கள் சொன்னது போல இவர் முன்னர் வைத்திருந்த அந்த இணையதளம் Tamil authors dot com என்ற இணையதளம் எங்கள் பலருக்கும் இங்கே ஒரு கவிதை, தங்களது கவிதை ஆற்றலை மரபு, சிறப்பாக மரபு கவிதையிலே வெண்பா ஒரு பதியை கொடுத்து அந்த வெண்பா ஆற்றலை வளர்க்கிறதுக்கான அந்த ஒரு பணியை அவர் செய்து வந்தவர். அந்த இலக்கிய தளம் நின்று போனது எங்கள் பலருக்கும் ஒரு ஏமாற்றமாக இருந்தது. அப்படியான ஒரு சிறந்த ஆளுமை மிக்க ஒரு செயல் வீரர் இவர். இன்றைக்கு வெளியிடப்பட இருக்கின்ற இந்த எட்டாவது இலக்கிய வெளி தென் தமிழீழம் பெற்றெடுத்த முதுபெரும் கவிஞர் நீலாவணன் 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 அவர்களின் சிறப்பிதழாக இருந்து கொண்டிருக்கின்றது. முன்னர் இவரால் வெளியிடப்பட்ட இதழ்கள் எழுத்தாளர் தி ரா ஜானகிராமன், பேராசிரியர் பஞ்சாங்கம், கவிஞர் வ ஐ ச ஜெயபாலன், எழுத்தாளர் அழகிரிசாமி ஆகியோருக்கான சிறப்பிதழ்களாக மிகவும் இலக்கிய தரம் வாய்ந்த இதழ்களாக வெளிவந்திருக்கின்றன. அவை இங்கே காட்சிக்கும் வைக்கப்பட்டிருக்கின்றன, அல்லது பெற்றுக்கொள்வதற்கும் இருக்கின்றது என்பதை அறிவோம். அந்த வரிசையிலே இந்த இதழும் இந்த சிறப்பிதழும் மிகவும் ஒரு காத்திரமான படைப்பாக்கங்களுடன் இன்று வெளியிடப்படுகிறது. கவிஞர் நீலாவணன் அவர்களை நேரடியாக தெரிந்தவர்கள் சிலர் இருக்கின்றீர்கள், அவரை பற்றி நிறையவே அறிந்தவர்கள் சிலர் இருக்கின்றீர்கள். அவர் ஈழத்து கவிஞர்களில் மிக புகழ்பெற்ற கவிஞர்கள் வரிசையிலே அவர் ஒருவர் என்பதை நான் அறிவேன். எனக்கு ஞாபகம் இருக்கிறது, நான் என்னுடைய இளமை காலத்திலே பத்திரிகைகளில் வந்த அவருடைய கவிதைகளை படித்த ஞாபகம் இருக்கிறது. ஆனால் அவரை பற்றிய ஒரு முழுமையான அறிவு என்னிடம் இருக்கவில்லை. ஆனால் இந்த சிறப்பிதழ் எனக்கு அந்த ஒரு அவரை பற்றி முழுமையாக அறிகின்ற ஒரு வாய்ப்பை எனக்கு தந்தது.
அதனாலே தான் என்னை போன்றவர்கள் அறியாதிருக்கின்ற பலருக்கும் அந்த காலத்தின் தேவை கருதி அகில் அவர்கள் இந்த சிறப்பிதழை படைத்திருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். இந்த சிறப்பிதழை பார்க்கும் பொழுது நாங்கள் சொல்லுவோம், ஒருவர் ஒருவருடைய உடலில் உள்ள சகல விடயங்களை அறிந்து கொள்வதற்கு ஒரு ஃபுல் பாடி ஸ்கேன் செய்வது போல், ஒரு M R I scan, full body scan செய்வது போல இந்த இதழ் கவிஞர் நீலாவணன் அவர்களுடைய முழுமையான பேராளுமை ஆற்றலை அறிந்து கொள்வதற்கான ஒரு ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறது. இந்த இதழின் உள்ளடக்கங்களில் உள்ள ஆழ அகலங்களுக்குள் நான் செல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் அவற்றை பற்றி உரையாற்றுவதற்கு இங்கே மிக சிறந்த உரையாளர்கள் முனைவர் மைதிலி அவர் போன்றவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அதன் ஆழ அகல பரப்புகளுக்குள் செல்லவில்லை. ஒரு நட்ஷெல் போல, ஒரு கொட்டுக்குள்ளே இருக்கின்ற விதைகளைப் போல அந்த உள்ளடக்கங்களை பற்றி சில விடயங்களை குறிப்பிட்டு செல்லலாம் என்று நினைக்கின்றேன். ஆசிரியரின் தலைப்பு செய்தியுடன் தொடங்குகின்ற இந்த இதழ் கவிஞர் நீலாவணன் அவர்கள் தொடர்பான பன்னிரண்டு ஆய்வுக் கட்டுரைகள், நீலாவணன் அவர்களின் படைப்புகளிலிருந்து சில ஆக்கங்கள், கவிதைகள், நேர்காணல் என்று பல விடயங்களை உள்ளடக்கி பல வண்ணங்களிலே இந்த இதழ் விரிந்திருக்கிறது. எம் எம் ஜெயசீலன் அவர்கள் எழுதியுள்ள நீலாவணன் கவிதைகள் பற்றிய ஆய்வுகள் என்னும் ஒப்பாய்வு கட்டுரை முதலில் வருகிறது. தேவார மூவர்கள் என்று குறிப்பிடுவோம் நாங்கள், அப்பர் சுந்தரர், ஞானசம்பந்தர், அப்பர் சுந்தரர் என்று. அந்த தேவார மூவர்கள் போலே ஈழத்து நவீன கவிதையின் மும்மூர்த்திகள் என்று அன்றைய இலக்கிய தளத்தில் சிலாகிக்கப்பட்டவர்களான மகாகவி முருகையன், நீலாவணன் ஆகியோர் பற்றி கனக செந்தில்நாதன், ஸ்ரீ பிரசாந்தன், மு பொன்னம்பலம், பேராசிரியர் மௌனகுரு, எஸ் பொன்னுத்துரை, மருதூர் கொத்தன், பேராசிரியர் சிவத்தம்பி, பேராசிரியர் கைலாசபதி போ போன்ற இலக்கியவாதிகளின் ஒப்பாய்வு கருத்துக்களை உள்ளடக்கிய நீலாவணன் அவர்களின் கவி ஆளுமை போக்கினை ஆய்வு செய்யும் கட்டுரையாக இது அமைந்திருக்கிறது. நண்பர் குமரகுரு அவர்கள் சொன்னது போல முற்போக்கு நற்போக்கு என்ற அந்த கூடாரங்களுக்குள்ளே அகப்படாமல் நீலாவணன் அவர்கள் ஒரு தன் போக்கிலே செயற்பட்ட அந்த விடயங்களை இந்த கட்டுரை மிக விரைவாக எடுத்து காட்டுகிறது. அடுத்ததாக எம் அப்துல் ரசாக் அவர்கள் எழுதியுள்ள நீலாவணன் காவியங்கள் சமூக யதார்த்தங்களின் வெளிப்பாடு என்னும் தலைப்பிலான கட்டுரை, பட்டமரம், வடமீன், வேளாண்மை ஆகிய மூன்று காவியங்களின் தொகுப்பாக வெளிவந்த நீலாவணனின் காவியங்கள் என்னும் நூலை ஆய்வு செய்யும் அழகான கட்டுரை அது. நெடுங்கதையாக, கதைப்பாடலாக, கவிதையில் கதை சொல்லும் நவீன காவிய மரபை ஈழத்து இலக்கிய தளத்தில் தொடக்கி வைத்தவர்கள் என்ற வரிசையிலே என்ற வகையிலே மகாகவி முருகையன் ஆகியோரோடு நீலாவணன் தன்னையும் ஒரு கோட்டில் இணைத்தவர் என்பதையும், கிழக்கிலங்கை கிராம வாழ்வியலை இக்காவியங்களூடாக நீலாவணன் அவர்கள் நீல நீலவ நீலாவணன் அவர்கள் நுட்பமாக வெளிப்படுத்தி இருப்பதையும் இந்த கட்டுரை விவரிக்கிறது. நீலாவணனின் படிமக் கவிதைகள் என்னும் தலைப்பில் க ரகுவரன் அவர்களது கட்டுரை இடம்பெறுகிறது. Tamil இலக்கிய உலகில் புது கவிதை செல்வாக்கு பெற்றிருந்த பெறத் தொடங்கிய அந்த காலத்திலே மகாகவி, முருகையன், நீலாவணன் மூவருமே கவிதையில் யாப்போசை, அதாவது புது கவிதையில் யாப்போசை நிராகரிக்கப்படுவதை எதிர்ப்பதிலே மிகவும் கடுமையாக இருந்தவர்கள். அப்படி இருந்தபோதும் புது கவிதையில் இன்றியமையாத கூறாக அமைந்துவிட்ட படிம உத்தியையும் அங்கதத்தையும் செழுமையான முறையிலே நீலா நீலாவணன் கையாண்டுள்ளார் என்பதை அவரது கவிதைகள் சிலவற்றை எடுத்துக்காட்டாக வைத்து இங்கே நிறுவியிருக்கிறார். அழகியல் பண்புகளில் குறிப்பிடத்தக்க ஒன்று படிமம் என்பது, அதனை அவர் Tamil மரபினூடாகவா அல்லது புது கவிதை வாயிலாகவா பெற்றார் என்பது ஆய்வுக்குரியது என்று ஒரு மேலும் ஒரு ஆய்வுக்கான கதவையும் அங்கே அவர் அந்த கட்டுரையிலே திறந்து வைத்திருக்கின்றார். சமத்துவத்தை அவாவி நிற்கும் நீலாவணனின் கவிதைகள் என்னும் தலைப்பில் சிவகுருநாதன் கேசவன் அவர்களது கட்டுரை இடம்பெற்றிருக்கிறது. பொய்மைகள், போலித்தனங்கள், ஊழல், வறுமை, சாதி பாகுபாடு, சீதனம் போன்ற சமூக கொடுமைகளுக்கு எதிராக குமுறுகின்ற நீலாவணனின் வெளிப்பாடாக அவரது கவிதைகள் அமைந்திருப்பதாக பல எடுத்துக்காட்டுகளுடன் இக்கட்டுரை பதிவு செய்கிறது. காதல் கவிதைகளை, சுயமுனைப்பு கவிதைகளை, ஆத்மார்த்த கவிதைகளை நீலாவணன் படைத்திருந்தாலும் சமுதாய பார்வை கொண்ட கவிதைகளும் நீலாவணனுக்கு அடையாளம் தருவதாக இக்கட்டுரை விளக்குகிறது. இலக்கிய உலகு நீலாவணனை கவிஞராக அடையாளம் கண்டாலும் அவரது இலக்கிய தளம் சிறுகதை, உருவகக்கதை, பாநாடகம், நவீன காவியம் என்ற வரிசையிலே விரிவடைந்திருந்த விரிவடைந்திருந்ததை விளக்குவதாக ஒட்டுறவு என்னும் சிறுகதை தொகுதி நூலை முன்னிறுத்திய பாவையா பார்வையாக நீலாவணன் கவிதைகள் ஒரு மதிப்பீடு என்ற தலைப்பிலே பாஸ்கரன் சுமன் அவர்கள் கட்டுரை வரையப்பட்டிருக்கிறது. பதினைந்து உருவக கதைகளை கொண்ட ஒட்டுறவு தொகுதியில் உள்ள உருவக கதைகள் சமூக விமர்சனத்தையும் தத்துவார்த்த சிந்தனைகளையும் பேசுபொருளாக கொண்டு விளங்குவதை ஆய்வு செய்கின்ற கட்டுரையாக இது அமைந்திருக்கிறது.
நீலாவணனின் சிறுகதைகளில் இயற்கை படிமங்கள் என்ற தலைப்பில் முனைவர் மைதிலி தயாநிதி அவர்கள் சிறப்பான அவர்களின் சிறப்பான ஒரு கட்டுரை இடம்பெற்றிருக்கிறது. படிமம் என்றால் என்ன என்ற விளக்கத்துடன் இயற்கை சார்ந்தும் இயற்கை சாராததுமான படிமங்கள், வர்ணனை படும படிமம், குறியீட்டு படிமம் ஆகிய அதன் இரு வகைகளையும் நீலாவணனின் நெருஞ்சி முள், ஆறாவது குழந்தை, ஒட்டுறவு, பட்டமரம் ஆகிய சிறுகதைகளிலும் கவிதைகளிலும் இனங்கண்டு இக்கட்டுரையில் அவர் அதை எடுத்து விளக்கியுள்ளார். அவற்றில் அமைந்துள்ள படிமங்களின் பயன்பாட்டினாலேயே தான் அக்கதைகள் கவிதைகள் உயிர்ப்பு பெற்றதாகவும் சிறப்பு பெற்றதாகவும் அவர் கூறியிருப்பதும் கருத்தில் கொள்ள வேண்டியது. ஒட்டுறவு நீலாவணன் கவிதை கதைகள் என்ற தலைப்பில் கட் தலைப்பிலான கட்டுரையை ரூபி வலண்டினா பிரான்சிஸ் அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். நீலாவணன் எழுதிய கவிதை கதைகளின் தொகுப்பு ஒட்டுறவு என்னும் தலைப்பில் இரண்டாயிரத்து மூன்றில் வெளிவந்திருக்கிறது. இதில் அடங்கியுள்ள பத்து சிறுகதைகள், ஆறு விருத்தாந்த சித்திரங்கள், இரண்டு குறும்பு கவிதைகள், பதினைந்து உருவக கதைகள் ஆகிய அனைத்தையும் தொட்டு கட்டுரையாளர் ஆய்வு செய்திருக்கின்றார். இதிலே வறுமை, குடும்ப வாழ்வியல், தனிமை தரும் தனி மனித உணர்வுகள், காதல் ஆகியவற்றை மையப் பொருளாக கொண்டு எழுதப்பட்டவை இந்த ஆக்கங்கள். வறுமையை மையப்பொருளாக கொண்டு எழுதப்பட்ட ஐந்து கதைகளிலே ஆறாவது குழந்தை குழந்தை என்ற கதை வறுமையுடனான போட்டியில் தோற்று போகும் வீரக்குட்டியையும், முத்துலிங்கம் மேலே போகின்றான் என்ற கதை வறுமையை சிந்திக்க மறுக்கும் இக்கால இளைஞர்களைப் போன்ற இளைஞர்களையும், நிராசை என்ற கதை வறுமையை வெல்ல துடிக்கும் சங்கரன் தாத்தாவையும், நாணயம் என்ற கதை வறுமையால் நாணயம் இழக்கும் நாகம்மாவையும், ஒட்டுறவு என்ற கதை சொந்த ஊர் குடும்பம் என்பவற்றிற்காக பசி பட்டினியை பொறுத்து கொண்டுள்ள துணியும் ஆரியத்தையும் கதை மாந்தர்களாக சித்தரித்திருக்கின்ற சிறப்பை ஆராய்கின்றது இந்த கட்டுரை. தனிமை தரும் மனித உணர்வு போராட்டங்களை மையப்படுத்திய நெருஞ்சிமுள், சபலம், தெளிவு ஆகிய கதைகள் புனையப்பட்டிருப்பதையும் இக்கட்டுரை விளக்குகிறது. அதிலே பாலியல் உணர்வுகள் மிக ஓரளவு தூக்கலாக எழுதப்பட்டிருப்பதாகவும் கட்டுரை ஆசிரியர் குறிப்பிட்டிருக்கின்றார். சமூகத்தில் உயர்நிலை உயர்நிலையில் வைத்து மதிக்கப்படும் சிலரின் மறுபக்கமான அநியாயங்கள், அட்டூழியங்கள், ஏமாற்றுத்தனங்கள் எல்லாவற்றையும் வெளிக்கொணரும் வண்ணக்கன் கண்ணாப்போடி, தலைமை வாத்தியார் தங்கராசா, பசுனை விஸ்வலிங்கம், விசி மெம்பர் காசிநாதர், போடிமகள் பொன்னம்மா, எழுத்தாளர் எலிக்குஞ்சார் ஆகிய கதை மாந்தர்கள் மாந்தர்களை விருத்தாந்த சித்திரங்களிலே சுயசரிதை பாணியிலே உடன்பாட்டு மொழியினூடாக மறைமுகமாக முன்னிலைப்படுத்தி இருக்கின்ற இருப்பதையும், மட்டக்களப்பு பேச்சு வழக்கு தனித்துவம் குன்றாத வகையிலே இந்த கதைகள் இந்த சித்திரங்களிலே விருத்தாந்த சித்திரங்களிலே கையாளப்பட்டிருப்பதையும் இக்கட்டுரை விவரிக்கிறது. ரகசியம், பாவம் மாஸ்டர் ஆகிய குறும்பு கதைகள் பற்றியும் உருவக கதைகளான விழிப்பு, சுதந்திரம், பயன் உள்ளிட்ட பதினைந்து கதைகள் பற்றியும் அவற்றில் உள்ள சிறப்புகளையும் விவரிக்கிறது இந்த கட்டுரை. ஒப்பியல் நோக்கில் நீலாவணன் கவிதைகள் என்னும் தலைப்பில் சி ரமேஷ் அவர்கள் எழுதிய கட்டுரை நீலாவணனின் கவிதைகள் யாப்போசையின் திறம் குறையாமல் கட்டிறுக்கமான காத்திரமான மொழியால் செய்யுள் வடிவமாக உருவாக்கப்பட்டிருந்தாலும் சில புதிய வடிவங்களையும் பேச்சோசையுடனான கவிதைகளையும் அறிமுகம் செய்திருப்பதை எடுத்துக்காட்டுகளோடு விளக்குகிறது. மேலும் உவமைகளும் உருவகங்களும் இவரது கவிதையிலே பொதிந்து கிடப்பதையும் Tamil உணர்வும் இயற்கை நேசிப்பும் வெளிப்படுவதையும் இந்த கட்டுரை வெளிப்படுத்துகிறது. இவருடைய கதை தொகுதிகளைப் போன்றே கவிதை தொகுதியும் இவரது இறப்புக்கு பின்னே ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறில் வெளிவந்தது போன்ற பல செய்திகளையும் இங்கே காண கிடக்கிறது. ஈழத்து இலக்கியத்தில் பாடும் மீன் பதித்து சென்ற அழியாத அழியாச்சுவடுகள் என்னும் தலைப்பிலே சாங்கிருத்தியன் அவர்கள் எழுதிய கட்டுரை மட்டக்களப்பிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழாம் ஆண்டிலிருந்து நீலாவணன் அவர்களை மதிப்புறு ஆசிரியராக கொண்டு பாடும் மீன் என்னும் முழுமையான கலை இலக்கிய திங்கள் இதழ் வெளிவர வெளிவரத் தொடங்கிய வரலாறு பற்றியும் அதன் சிறப்புகள் பற்றியும் இந்த கட்டுரை விவரிக்கின்றது. நீலாவணனின் கவிதை மரபினதும் நவீனத்தினதும் மாறுபட்ட கவி கலவை என்னும் தலைப்பிலான ஸ்ரீ பிரசாந்தன் அவர்களின் கட்டுரை நீலாவணனின் கவிதை படைப்புகளில் உருவகம், உள்ளடக்கம், உத்திமுறை ஆகியவை மரபு, நவீனம் ஆகியவற்றின் கூட்டு கலவையாக காணப்படும் இடங்களை அடையாளப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. நீலாவணனின் கவிதைகள் ஒரு பன்முக பார்வை என்னும் கட்டுரையை லரீனா அப்துல் ஹக் அவர்கள் எழுதியுள்ளார்கள். நீலாவணன் அவர்களின் கவிதைகளில் உள்ள பேசு பொருள்களிலும் மொழி நடையிலும் உத்தி முறைகளிலும் வெளிப்பாட்டு முறைகளிலும் பன்முகத்தன்மைகளை கொண்டிருக்கின்ற அவரது பன்முக ஆளுமையை அடையாளம் காட்டும் சான்றாக சான்றுகளை எடுத்துரைப்பதாக இந்த கட்டுரை அமைந்திருக்கிறது. நீலாவணன் நினைவாக என்னும் தலைப்பில் நீலாவணன் அவர்கள் இருந்தபோது அவரது நினைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில் பேராசிரியர் எம் ஏ நுகுமான் அவர்களால் எழுதப்பட்ட உணர்ச்சி பெருக்கெடுக்கும் கவிதையும் இங்கே இடம்பெற்றிருக்கிறது. நீலாவணனை படிக்க தவறியவர்களுக்காக அவர் படைத்த இலக்கிய வடிவங்களின் மாதிரிகளாக ஆறாவது குழந்தை என்னும் சிறுகதையையும், பயன் என்னும் தலைப்பிலான உருவக கதையையும், ரகசியம் என்னும் குறும்பு கதையையும், வண்ணக்கர் கண்ணாப்போடி என்னும் விருத்தாந்த சித்திரமும், போகின்றேன் என்றா சொன்னாய், துயில், பாவம் வாத்தியார், இங்கே படிக்கப்பட்ட ஓ வண்டிக்காரா, உறவு இன்றும் உனக்கு சம்பளமா என்னும் தலைப்புகளில் அவரது ஆறு கவிதைகளும் இவ்விதழிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றன.
நற்சிந்தையுடனும் நல்லெண்ணத்துடனும் தேவை அறிந்து இவ்வாக்கங்களை இந்த இதழிலே உள்ளடக்கியதற்காக அகில் அவர்களுக்கு சிறப்பான பாராட்டுகளை இந்த வேளையிலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இவற்றையெல்லாம் நான் வாசித்திருக்கிறேன். அவற்றை நீங்கள் எல்லோரும் வாசியுங்கள். நீலாவணனின் இலக்கிய ஆளுமையை அவற்றை நீங்கள் படித்து உங்கள் பார்வையிலேயே நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். நீலாவணன் அவர்களை பற்றிய ஆக்கங்களை தவிர்த்து வேறு சில படைப்புகளும் இக்கவிதையிலே இக்க இதழிலே இடம்பெற்றிருக்கின்றன. பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதியில் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலும் வாழ்ந்த இருபத்தொன்பது பெண் எழுத்தாளர்களின் படைப்பாக்க திறனையும் அவர்களின் நுட்பமான மொழியா மொழியாளுமையையும் விவரித்து எடு விரிவாக எடுத்துரைத்து அறிமுகம் செய்யும் இரா பிரேமா அவர்களின் நூற்றாண்டு கண்ட பெண் இலக்கிய ஆளுமைகள் என்ற நூலுக்கான மதிப்புரையை ஏ ராஜலட்சுமி அவர்கள் எழுதியுள்ளார்கள். Tamil சிறுகதை வரலாற்றெழுத்தியலில் பிரச்சனை பாகுபாடுகள் என்னும் கட்டுரை சு வேணுகோபால் அவர்களால் எழுதப்பட்டிருக்கிறது. இக்கட்டுரை Tamil இலக்கிய வரலாற்றில் சிறுகதையின் தோற்றம், வளர்ச்சி ஆகியவற்றிலே காணப்படுகின்ற வரலாற்று சிக்கல்களை எடுத்துரைப்பதாக ஆராய்வதாக அமைந்திருக்கிறது. இரா ராகுலன் அவர்களினதும் மா காளிதாஸ் அவர்களினதும் கவிதைகளும் இடம்பெற்றிருக்கின்றன. இறுதியாக பேராசிரியர் சு ஆ வெங்கட சுப்பராய நாயக்கர் அவர்களுடனான வ ரவிக்குமார் அவர்களின் சிறப்பானதொரு நேர்காணல் இடம்பெற்றிருக்கிறது. இவ்வாறாக இந்த சிறப்பிதழ் கவிஞர் நீலாவணன் அவர்களின் ஆளுமையை, படைப்பாற்றலை, அவரின் படைப்புகளின் சிறப்புகளை மிக நேர்த்தியான கனதியான ஆக்கங்களை கொண்ட ஒரு இலக்கிய கருவூலமாக படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை இவ்விதழை பெற்று படிப்பவர்கள் நிச்சயம் உணர்ந்து கொள்வீர்கள். Tamil மொழியின் இருப்புக்கும் தொடர்ச்சிக்கும் அதன் கலை இலக்கியங்கள் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டியது இன்றியமையாதது. கலை இலக்கிய படைப்பாளிகள் போற்றி கொள்ள கொண்டாடப்பட வேண்டியவர்கள். காலத்தை வென்று காலத்தை வென்று வாழுகின்ற நீலாவணன் போன்ற இலக்கிய படைப்பாளிகளை காலம் கடந்தாவது இங்கே எங்களுக்கு எடுத்து தந்த இந்த இலக்கிய வழி சஞ்சிகைக்கு அதன் முதன்மை ஆசிரியர் அகில் அவர்களுக்கு எங்களுடைய சிறந்த அந்த வணக்கத்தையும் பாராட்டையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். கவிஞர்கள் கவிஞர்கள் எழுத்தாளர்கள் இறைவனுக்கு இணையானவர்கள், இணையாக போற்றப்பட வேண்டியவர்கள். படைப்பாளிகள் என்கின்றோம். இறைவன் படைப்பது போல இலக்கியவாதிகளும் படைப்பாளிகள். அந்த படைப்பாளிகளை இங்கே இருக்கின்ற, நான் நினைக்கிறேன் ஒரு தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு இங்கே இருக்கின்ற நீங்கள் படைப்பாளிகளாக இருக்கின்றீர்கள். இந்த இதனை இந்த கருத்தை வழிமொழிந்து கவிஞர் கண்ணதாசன் எழுதிய கவிதை ஒன்றை இங்கே தருகிறேன். அது இந்த இங்கே உள்ள அத்துணை படைப்பாளிகளுக்கும் எழுத்தாளர்களுக்கும் கவிஞர்களுக்கும் பொருத்தமானது. கவிஞன் கவிஞன் யானோர் கால கணிதம், கருப்பொடு பொருளை உருப்பட வைப்போன். புவியில் நானோர் புகழுடை தெய்வம், பொன்னினும் விலைமிகு பொருளின் செல்வம். இவை சரி என்றால் இயம்புவதென் தொழில், இவை தவறாயின் எதிர்ப்பதன் வேலை. ஆக்கல் அழித்தல் அழித்தல் இம்மூன்றும் அவனும் யானுமே அறிந்தவை அறிக. செல்வர் செல்வர் தம் கையில் சிறப்படமா சிறைப்பட மாட்டேன், பதவி வாளுக்கு பயப்பட மாட்டேன். பாசம் மிகுந்தேன் பற்றுதல் மிகுந்தேன், ஆசை தருவன அனைத்தும் பற்றுவேன். உண்டாயின் பிறர் உண்ணத் தருவேன், இல்லாயின் பிறர் எமர் இல்லம் தட்டுவேன். வண்டாய் அமர்ந்து மலர்களில் அமர்வேன், வாய்ப்புறம் தேனை ஊர்ப்புறம் தருவேன். பண்டோர் கம்பன் பாரதிதாசன் சொல்லாதன சில சொல்லிட முனைவேன். புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. வளமார் கவிகள் வாக்கு மூலங்கள் இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு. இன்றைக்கு தீர்ப்பு எழுதி கொண்டிருக்கின்றோம். வளமார் கவிகள் வாக்கு மூலங்கள் இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு. எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பதறிந்து ஏகுமென் சாலை. தலைவர் மாறுவர் தர்பார் மாறும், தத்துவ பாட் தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம். கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது. நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம் என்று இந்த கவிதையிலே சொல்லப்படுவை அத்தனையும் எழுத்துலக பிரமாக்கள் அனைவருக்கும் பொருத்தமானதாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு, இந்த வகையிலே இரவா புகழ் கொண்ட பேராளுமை மிக்க கவிஞர் நீலாவணனை போற்றி இலக்கிய வெளி சஞ்சிகையின் சிறப்பிதழ்களுள் முதன்மை வாய்ந்த இதழாக விரிந்திருக்கின்ற இவ இவ்விதழை தமிழறிஞர்கள், ஆர்வலர்கள் உள்ளிட்ட Tamil சமுதாயம் மதித்து வரவேற்று ஆதரவளிக்க வேண்டும். இதனை எல்லோரும் வாங்கி படியுங்கள். இலக்கிய வழி குழுமத்தினருக்கு நீங்கள் வழங்கும் ஆதரவு கவிஞர் நீலாவணன் போன்ற இன்னும் பல படைப்பாளிகளை முன்னிறுத்தும் சிறப்பிதழ்களை மென்மேலும் ஆக்கி அளிப்பதற்கு திரு அகில் அவர்களுக்கு உறுதுணையாக அமைக்கும் அமையும் என்று வேண்டிக் கொண்டு இவ்விதழை வெளியிட்டு வைப்பதிலே மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். காலமெல்லாம் போற்றப்பட வேண்டிய இத்தகைய ஒரு சிறந்த ஆவணப்பதிவை பெருமுயற்சி கொண்டு ஆக்கி அளித்த இலக்கிய வழி முதன்மை ஆசிரியர் திரு அக அகில் அவர்களுக்கும் அவரது குழுமத்தினருக்கும் பாராட்டுகளையும் நன்றியையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொண்டு இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.